பாடி பெயின் இருக்கிற சூப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த
Hello friends, welcome to Sneha's Cooking Diary. இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு Beef Soup தான் செய்ய போகிறோம். இது வந்து ஒரு ஹாஃப் கேஜி அளவு போன் எடுத்திருக்கேன். போனு ஃப்ளஷ்ஷு சேர்ந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உரலில் தட்டிக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவு பெப்பர், சீரகம் அது 1 டீஸ்பூன் போட்டுங்க. சோம்பு, மிளகு, சீரகம், சோம்பு போட்டோம். ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி, 4 பல் பூண்டு. இப்போ இது எல்லாமே நம்ம தட்டி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு 3 பச்சை மிளகாவும் போடுறேன். இதையும் தட்டி எடுத்துக்கலாம். சூப் செய்யறதுக்கு குக்கர் வச்சுட்டோம். 1 ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ரொம்ப கம்மியாக ஊற்றிக்கிங்க, ஏன்னா அந்த போன் மேரோலேயே நம்மளுக்கு அந்த ஆயில் நம்ம உரலில் தட்டி வச்சுருக்க மசாலாஸ் போட்டுக்கலாம். மிளகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகா. ஒரு 2 செகண்ட் இது வதங்குங்க. நல்லா பெருசாக ஒரு அனியன்னு டொமேட்டோ எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கறிவேப்பிலை காம்போட இதை ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா நம்ம உரலில் தட்டி போடுறோம். அது ரொம்பவே டெலிஷியஸாக இருக்கும் சூப்புக்கு. லவங்கு ஒரு 4-5 லவங்கு போட்டுங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்கிறது ஹாஃப் கேஜி போனு வித் மீட்டோட எடுத்திருக்கேன். அந்த ஃப்ளெஷோடு நீங்கள் போடும்போது சூப் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து சூப்புக்கு தேவையாக்கிற அளவு உப்பு, கல் உப்பு போடுறேன். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் போன், பீஃப் போன் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம் குக்கரில். அவ்வளோதான். இது ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம மூடிடலாம். கொஞ்சம் பெரிய கண்டெய்னராக வச்சுக்கோங்க. அப்புறம் சூப்புக்கு நம்ம தண்ணி ஊற்றி செய்யும் போது தாராளமாக வெளியெல்லாம் வராமல் இருக்கும். ஓகே, சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பாருங்கள். ஓகே, மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டீம் வந்த பிறகு வெயிட் போடுங்க. சூப்பராக சூப் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஹாஃப் அன் ஹவர் டைமர் வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டீம் வந்து தன்னால் ரிலீஸ் ஆகட்டும்னு விட்டேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இந்த மாதிரி பெப்பர் பவுடர் போட்டு சர்வ் பண்ணும்போது சூப் இன்னுமே நல்லாயிருக்கும்.
இந்த ரெசிபியுடைய ஃபுல் வீடியோ லிங்க் டைட்டில் பக்கத்தில் கொடுத்துருக்கேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா சுட சுட cold, fever, cough, body pain இருக்கிறவங்களுக்கு இந்த சூப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை காலத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. ஓகே, நம்மளுக்கு சூப் இப்படியே குடிக்கலாம்.